என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 8. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சூர்யா இளவரசி இருவரும் அறையிலிருந்து வெளியே செல்லும் வரை மூச்சை பிடித்து கொண்டு நின்றிருந்த மதி மூச்சை இழுத்துவிட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள். இந்த பாசக்கார ரவுடி நான் சொன்னதையெல்லாம் கேட்டுட்டாரா என்ன? தங்கச்சி மேல உயிரையே வச்சிருக்கிறவரு கேட்டு கேட்காத மாதிரி எப்படி போவாரு? இருடி உனக்கு அப்புறம் இருக்கு அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு போனாரா இல்ல ஏதும் அவசரமா? ஐயோ ஏன் தான் என்னை இப்படி புலம்ப விட்டுட்டு போறாங்களோ? அவள் சத்தமாக கூற, அப்போது அறைக்குள் வந்த வேலைக்கார அக்கா கல்யாணி கையில் கொண்டு வந்த அவளது செல்போனை வேண்டா வெறுப்பாக படுக்கையில் வீசினாள். இது உன்னுடைய செல்லாம், உன் அண்ணன் காசி வந்து குடுத்துட்டு போறான். இத உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க கொஞ்சமும் விருப்பமே இல்ல. ஆனா சூர்யா தம்பி தான் இதை கொண்டு போய் குடுங்கன்னு சொன்னாரு. அவர் சொன்னதால மட்டும்தான் இதை கொண்டு வந்து குடுக்கறேன் என்றவள் திரும்பி நடக்க சொடக்கு போட்டு அவளை அழைத்தாள் மதி. கோபமாக தலையை திருப்பி பார்த்தவள், என்னடி திமுறா சொடக்கு போட்டு கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா? அந்த அளவு தைரியமா உனக்கு என்று கேட்டாள். நீங்க எனக்கு கொடுக்கிற மரியாதைக்கு நான் உங்களை சொடக்கு போட்டு தாங்க கூப்பிட முடியும். இந்த வீட்டுல எனக்கு எந்த மரியாதையும் கிடைக்காதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதுக்காக அதை அப்படியே விட்டுடவா முடியும்? ஏதோ செல்ல கொண்டு வந்து குடுத்துட்டு போற மாதிரி பேசிட்டு போறீங்க, வீசிட்டு தானே போறீங்க. ஆமா, அதுக்கு இப்ப என்னவா? ஒழுங்கு மரியாதையா அந்த செல்லை எடுத்து என் கையில கொடுத்துட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்க சூர்யா தம்பி அதை என் கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு போக தானே சொன்னாரு. அவர் சொன்னத அப்படியே செய்யுங்க. என்னது, உன் கையில செல்ல எடுத்து கொடுக்கணுமா? எங்க சூர்யா தம்பி மேல கைய வச்ச உனக்கெல்லாம் என்னடி மரியாதை வேண்டி கிடக்கு? இப்படிதான் வீச முடியும். உனக்கு வேணும்னா போய் எடுத்துக்க. உங்க சூர்யா தம்பியோட பொண்டாட்டி தான் நான். ஆனா அந்த மரியாதை எனக்கு தேவையில்லை. உங்க கூட வேலை பாக்குற ஒருத்தர்கிட்ட நீங்க இப்படிதான் மரியாதை இல்லாம நடந்துப்பீங்களா? இல்லல்ல, அந்த மரியாதையாவது எனக்கும் கிடைச்சே ஆகணும். செல்ல எடுத்து கொடுங்க. முடியாதுடி என்றவள் நடந்தகல எட்டி அவள் சேலை முந்தானையை பிடித்த மதி அதை கையில் ஒரு சுற்று சுற்றி இழுத்தாள். தடுமாறி போனவள் அவள் இழுப்புக்கு அவள் மீது வந்து விழுந்தாள். ஒழுங்கு மரியாதையா செல்ல எடுத்து கையில கொடுக்கல, அப்புறம் நடக்கிறதே வேற. மதி மிரட்டுவது போல் கூற, என்னடி பண்ணிடுவ? உன்னுடைய இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்ல. நீ பண்ற இந்த அட்டூழியத்தை சூர்யா தம்பி கிட்ட போய் சொன்னா உன் செவிடு பேந்துடும். மரியாதையா சேலைய விடுடி என்றாள். பெரியவங்களாச்சே கைய ஓங்க வேண்டாமேன்னு பார்த்தா நீங்க கேட்டு வாங்கிட்டு போவீங்க போல இருக்கே. எப்படி வசதி? உண்மையிலேயே கல்யாணி பயந்து போனாள். அது அவள் முகத்தில் அப்பட்டமாக தெரிகிறது.
செல்லை எடுத்து கையில கொடுத்துட்டு போங்க என்றவள் அவள் சேலையை விடுவித்தாள். செல்லை எடுத்து அவள் கையில் கொடுத்த கல்யாணி திரும்பி வாசலை நோக்கி நடக்க, இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் எனக்கும் இடையில 1000 இருக்கும். அதுக்குள்ள தேவையில்லாம நீங்க மூக்க நுழைக்க வேண்டிய அவசியம் இல்ல. நுழைச்சா ஒட்ட நறுக்கிடுவேன். இது உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டுல வேலை பாக்குற எல்லாருக்கும் நான் விடுக்கிற எச்சரிக்கை. இந்த வீட்டுல ஒருத்தியா நீங்க யாரும் என்ன நினைக்கவும் வேண்டாம், மதிக்கவும் வேண்டாம். ஆனா உங்க கூட வேலை பாக்குற ஒருத்தருக்கு நீங்க குடுக்கிற மரியாதையை எனக்கு கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சும் புரியாத மாதிரி நீங்க இல்ல, இங்க இருக்கிற யார் நடந்துகிட்டாலும் அவங்களுக்கு புரிய வச்சுட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன். புரியுதா? பயந்தபடியே தலையசைத்தவள், நான் போலாமா என்று கேட்டாள். போலாம். அப்புறம் உங்க கூட வேலை பாக்குறவங்க எல்லார்கிட்டையும் இதே மாதிரி என்னால விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால என்னை பத்தி நீங்களே எல்லார்கிட்டையும் சொன்னா நல்லா இருக்கும். எல்லார்கிட்டையுமா? எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருந்தா வீட்டுல இருக்கிற வேலையை யாரு பாக்குறது? நீங்க யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லுங்க, அவங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனா எல்லார் காதுக்கும் இந்த செய்தி போய் எட்டி இருக்கணும். இல்லைன்னா அதுக்கும் சேர்த்து உங்களுக்கு தான் தண்டனை கொடுப்பேன். சரிம்மா. அப்புறம் இன்னொரு விஷயத்த நீங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டா நல்லது. உங்க சூர்யா தம்பிய நான் ஒண்ணும் வேணும்னே அடிக்கல. ஒரு திருடன் வயசானவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு காய்கறிகளை வித்துட்டு இருந்தான். அவனை இவர் தூக்கி போட்டு அடிச்சாரு. வயசானவர் மாதிரி இருந்ததால வயசானவரை அடிக்கிறாருன்னு நினைச்சு நான் அவரை அரைஞ்சிட்டேன். அப்புறம்தான் அவன் திருடன் மாறு வேஷத்துல இருக்கான்னு எனக்கே தெரிஞ்சது. தப்ப தட்டி கேக்குறது என்னுடைய குணம். இதுல என்னுடைய தப்பு என்ன இருக்கு சொல்லுங்க கல்யாணி அக்கா. மதி பாசத்தை வார்த்தையில் தடவி கல்யாணி அக்கா என்று அழைக்க அந்த பாசத்தில் அவளும் வீழ்ந்து விட்டாள். ஆமா, இதுல உன்னோட தப்பு என்ன இருக்கு? ஆனா எங்க இளவரசி பாப்பா மேல கல்லு விட்டு அடிச்சது நீதானே? சத்தியமா நான் இல்ல கல்யாணி அக்கா. ஆனா பழி என் மேல வந்து விழுந்துடுச்சு. நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க? கல் எடுத்து அடிச்சவன் தப்பிச்சுட்டான். என்னால் அவனை காட்டி கொடுக்கவும் முடியல. எவ்வளவு சொல்லியும் உங்க இளவரசிக்கு புரிய மாட்டேங்குது. நான் தான் கல்லால அடிச்சுட்டேன், முன் விரோதத்துல அடிச்சுட்டேன்னு தப்பாவே நினைச்சிட்டு இருக்கா. சொன்னா சொன்னா புரியவே மாட்டேங்குது. சரியான மக்கு. என்ன மக்கா? உண்மைய சொன்ன அதுக்கு கோவிச்சுக்கிட்டா எப்படி? உண்மையிலேயே நான் எந்த தப்பும் பண்ணல கல்யாணி அக்கா. அப்பாவியாக மதி கூற, சரிம்மா எனக்கு புரியுது, நான் தான் தெரியாம உன்னை தப்பா நினைச்சிட்டேன் போல. நான் எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்தையும் உன்னை பத்தியும் சொல்லிடுறேன். நான் போட்டுமா?
போங்க புன்னகையோடு அவள் கூற அவளும் புன்னகையோடு அறையிலிருந்து வெளியே சென்றாள். இளவரசியோடு வாசலுக்கு வந்த சூர்யா அங்கு அவர்களுக்காக காத்து நின்று கொண்டிருந்த அந்த நடுத்தர வயது பெண்மணியின் கையில் அவனது அம்மா கொண்டு வந்து நீட்டிய தாம்பூல தட்டை வாங்கி இளவரசி கையில் கொடுத்து கொடுக்க வைத்தான். அந்த தட்டில் கட்டுக்கட்டாக பணம், நகை எல்லாம் இருக்கிறது. மகிழ்ச்சியோடு அதை வாங்கி கொண்ட அந்த பெண்மணி, நான் இந்த ஊர் இல்லப்பா, ஆனா இந்த ஊர்ல சூரிய வேந்தன்னு ஒரு உயர்ந்த மனிதர் இருக்கிறாரு, உதவின்னு யார் போய் நின்னாலும் உதவுவாருன்னு எங்க ஊர்ல பேசிக்கிட்டாங்க. அதுதான் உங்களை தேடி வந்தேன். எனக்கு புருஷன் இல்ல, ஒரே ஒரு பொண்ணு. தகப்பன் இல்லாத பொண்ண நல்லபடியா படிக்க வச்சுட்டேன். ஆனா நல்ல ஒரு இடத்துல கட்டி கொடுக்க எனக்கு வசதி இல்ல. ஆனாலும் அவளுடைய அழகையும் குணத்தையும் பார்த்து பிடிச்சு போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு கேட்டு வந்தாங்க. நீங்க வரதட்சணையா 5 காசு கூட கொடுக்க வேண்டாம், உங்க பொண்ணை கட்டுன சேலையோட எங்க வீட்டுக்கு அனுப்புங்க போதும்னு சொன்னாங்க. அந்த அளவு நல்லவங்க. ஆனா எப்படி என் பொண்ணை சும்மா ஒரு வீட்டுக்கு அனுப்ப முடியும்? அதுதான் பிச்சை எடுத்தாவது அவளை நல்லபடியா கட்டி கொடுக்கலான்னு உங்க முன்னாடி வந்து நின்னேன். கண்ணீரோடு அந்த பெண்மணி கூற, இல்லம்மா, இது பிச்சை கிடையாது. அப்பா இல்லாத என் தங்கச்சிக்கு ஒரு அண்ணனா என்னால செய்ய முடியறத நான் செஞ்சிருக்கேன், அவ்வளவுதான். மேல ஏதாவது வேணும்னா நீங்க வந்து கேளுங்க, உதவி பண்ண நான் தயாரா இருக்கேன். இதுவே போதும்பா, இதுலயே நிறைய இருக்கே, இது போதும், நீங்க நல்லா இருப்பீங்க என்று வாழ்த்திவிட்டு அந்த பெண்மணி மன நிறைவோடு அங்கிருந்து சென்றார். இளவரசி அறை ஜன்னல் வழியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள் மதி. அவள் விழிகளும் நிறைந்து விட்டது. வாசலை தாண்டி செல்லும் அந்த பெண்மணி கண்ணிலிருந்து மறையும் முன் அப்பா அம்மா வீட்டிற்குள் சென்றுவிட அவர் கண்ணிலிருந்து மறைந்ததும் சூர்யா இளவரசி இருவரும் வீட்டிற்குள் வந்தனர். அண்ணா, அந்த சந்திரமதி கிட்ட என்னால வந்து கேளுனா, அவ எவ்வளவு திமிரா என்கிட்ட பேசினான்னு பார்த்தல? பார்த்தேன், வந்து என்னான்னு கேக்குறேன், நீ ரூமுக்கு போ, நான் வந்துடுறேன் என்றவன் தன் அறையை நோக்கி செல்ல அவனையே பார்த்தபடி நின்றவள் அவளது அறைக்கு செல்லாமல் நேராக அப்பா அம்மா அறைக்கு சென்றாள். கண்ணாடி முன் வந்து நின்ற சூர்யா சந்திரமதி அடித்த கன்னத்தை திருப்பி பார்த்தான். 4 விரல்கள் லேசாக பதிந்து கிடக்கிறது. அதை மெல்ல வருடியவன், இவளுக்கு திமிரு ரொம்ப ஜாஸ்தியாதான் இருக்கு, பயம்ன்றது துளி கூட இல்ல. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? காசியும் பரமேஸ்வரும் இந்த குடும்பத்தை பத்தி அவகிட்ட சொல்லி இருப்பாங்க போல, அதனாலதான் அவளுக்கு கொஞ்சமும் பயம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க கூட அவங்க தங்கச்சி இங்க பத்திரமா இருப்பான்னு தானே நம்புறாங்க.
ஆனா இவ இளவரசி கிட்ட ரொம்ப மோசமால நடந்துக்கிறா. அவ சொல்ற எதையும் கேட்கவும் மாட்டேங்கிறா. இவளை எப்படி சும்மா விட முடியும்? என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும். கண்ணாடி முன் நின்று தனக்குத்தானே அவன் பேசிக் கொள்ளும் போது அவனது செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தான். அப்பாதான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்கப்பா என்றான். நீ கீழே வாப்பா, உன்கிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசணும். இதோ வரேன்பா என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு மாடி இறங்கி வந்தான். ஹாலில் அப்பா அம்மா நடுவில் அமர்ந்திருக்கிறாள் இளவரசி. அவர்கள் எதிரில் வந்து அமர்ந்தவன், என்னப்பா என்று கேட்டான். சூர்யா, இளவரசி கிட்ட அந்த பொண்ணு சந்திரமதி இன்னைக்கில்ல நாளைக்கு உன்னுடைய மனசு மாறும், நீ அவளை மனைவியா ஏத்துப்பேன்னு சொன்னாலாமே. அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. அது நடக்க கூடாது சூர்யா. நீ ஏதோ ஒரு வேகத்துல அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்ட. உன்னை அடிச்சுட்டான்றதுக்காக நீ செஞ்சது சரின்னு அம்மா நினைக்கலாம். ஆனா என்னால அப்படி நினைக்க முடியல. அந்த பொண்ணை இந்த வீட்டு மருமகளா என்னால ஒரு நாளும் ஏத்துக்கவே முடியாது. எங்களாலேயும் முடியாதுதாங்க. ஆனா அவளுக்கு நல்ல பாடம் புகட்டணும். அதுக்கு சூர்யா செஞ்சது சரிதான். ஒரு 1-2 மாசம் கழிச்சு அந்த பொண்ணை இங்கிருந்து அனுப்பிடலாம். சட்டப்படி இந்த கல்யாணம் நடக்கல, அதனால அது செல்லாது. அது அந்த பொண்ணுக்கும் தெரியும், அவளுடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால அவங்க பிரச்சனை எதுவும் பண்ண போறதில்ல. நீ சொல்றதும் சரிதான். ஆனா அந்த பொண்ணு மனசுல வேற ஏதோ எண்ணம் ஓடிட்டு இருக்கிற மாதிரில தெரியுது. ஒரு ஆம்பளைய வளைச்சு போடுற அழகும் அவகிட்ட இருக்கு. என்ன ஆனாலும் அவளுடைய எந்த திட்டமும் எண்ணமும் நிறைவேறாதுன்னு அவளுக்கு புரிய வைக்கணும். அதுக்காக நாம நாளைக்கு சூர்யாவுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தத்தையும் முடிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. அப்பா கூறியதை கேட்டு சூர்யாவுக்கு மட்டுமல்ல அம்மா இளவரசிக்கு கூட வியப்பாக தான் இருந்தது. நீ என்ன சொல்ற சூர்யா? அப்பா, அந்த பொண்ணு பேசினதுக்காக நீங்க ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? உங்களுக்கு ஏன் மேல நம்பிக்கை இல்லையா? அப்படி இல்லப்பா, அந்த பொண்ணு அப்படி பேசியிருக்கான்னா அவ மனசுல ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த எண்ணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? அப்ப முதல்ல இளவரசி கல்யாணம் முடியட்டுமே. இளவரசி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் உன்னுடைய கல்யாணம். ஆனா உனக்குன்னு ஒருத்திய முடிவு பண்ணியே ஆகணும். நீ அந்த பொண்ணுக்கு சொந்தம் இல்லைன்னு அந்த பொண்ணுக்கு புரியணும். அதனாலதான்ப்பா சொல்றேன். சூர்யா பதில் எதுவும் கூறாமல் அமைதியாக அமர்ந்திருக்க அவன் என்ன கூறப்போகிறான் என்று அறியும் ஆவலில் மூவரும் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.